திருப்பத்தூர் தெற்கு ஒன்றியம் திருக்கோஷ்டியூர் அதிமுக சார்பில் திண்ணை பிரச்சாரம் ஒன்றிய கழக செயலாளர் முருகேசன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே திருக்கோஷ்டியூரில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே கே உமாதேவன், மாவட்ட அம்மா பேரணி செயலாளர் இளங்கோவன் ஆகியோர் தலைமையில் முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் கரு சிதம்பரம், முன்னாள் மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கரன், மாவட்ட பாசறை செயலாளர் பிரபு, மாநில பாசறை துணை செயலாளர் பார்த்திபன், முன்னாள் ஒன்றிய சேர்மன் திவ்யா பிரபு ஆகியோர் முன்னிலையில் துண்டு பிரச்சாரம் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் ஒன்றிய சேர்மன் காந்தி தேவராஜ், சரவணன், மாவட்ட கவுன்சிலர் மதிவாணன், ஒன்றிய பொருளாளர் பாஸ்கரன், காட்டாம்பூர் ரமேஷ், குண்டேந்தல்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நவநீத கிருஷ்ணன், திருப்பத்தூர் ஸ்ரீனிவாசன், வார்டு செயலாளர் காளியப்பன், கலைக்கண்ணன், நேமம் செல்லப்பாண்டி, புதுக்காட்டாம்பூர் சேது, கிளைக்கழக செயலாளர்கள், கழக முன்னோடிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நிப்பாட்டிட்டாங்களா? தாலிக்கு தங்கத்தை நிப்பாட்டாங்க. இல்லைங்க, திட்டங்களை சொல்லுங்க. அம்மாவுடைய திட்டங்களை சொல்லுங்க. நம்ம கட்சிக்காரங்க இதுடன் முடிவு கட்ட வேண்டும். 2026 அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சி சாமிகளுடைய அம்மாவின் ஆட்சி கும்பாபிஷேகத்தை சேர்த்து கொடுத்துட்டோம். ரெட்டலமா எல்லாரும் இப்படி வாங்க, ஹலோ, இப்படி வாங்க அண்ணே. ரெட்டலைக்கு ஓட்டு போட்டுறணும். சொல்லணுமா? அவல நிலை, ஆட்சியினுடைய அவல நிலையை சொல்லணும். அடுத்த ஆட்சி வந்து எடப்பாடியாருடைய ஆட்சி வரணும். ஆமா.
சார், எப்படி பாருங்க, எப்படி பாருங்க, பாருங்க.
அம்மாவினுடைய ஆட்சி மலர வேண்டும். ரெட்டலைக்கு ஓட்டு போடணும். இதே மாதிரி திராவிட திருட்டு திராவிட முன்னேற்ற ஆட்சி ஒண்ணு சேருவோம்.
எடப்பாடி பண்றது அப்படி பண்ணிக்கிட்டு இருந்தா என்ன பண்றது?
இங்க பாருங்க, இங்க பாருங்கம்மா.
அந்த கொள்ளையடிக்க கூட்டம்லாம் ஓடுது. குறுக்கு வழியில் வாழ்வு தேடி
இந்த வரேன்.
அப்ப வாங்கிட்டீங்களா?
சத்யா நீ நில்றா.
கணக்கு பண்ணி அடிக்கிறாங்க.
வாங்கப்பா, நீங்க வாங்கப்பா, நில்லுங்கப்பா எல்லாரும்.
வாங்க, எல்லாரும் நில்லுங்க, வாங்க.
சார் இங்க பாருங்க.
முருகேசனே, முருகேசனே.
காலத்துக்கு இப்ப இருக்க வித்தியாசத்தை பாரு. இது பண்ணு, இந்த பணம் ஒருத்தருக்கு கீழே எடுத்து குடியா என்னையா அங்கிட்டு போங்க.
திருப்பி போங்க, போகலாம். அப்படி பண்ணுங்க.
ரெண்டு பக்கம் கொடுங்க. அம்மா செஞ்ச சாதனைகள் இப்ப இல்லைங்கிறதுக்காக இதை கொடுக்குறோம். கண்டிப்பா ரொம்ப நன்றி. அதனால எந்த ஒரு நத்தம் விஸ்வநாதன். நல்லா வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
மக்களே முடிவு பண்ணிருச்சு.
கொடுத்து ஒண்ணு ஒண்ணு கொடுங்கப்பா.
மக்களே முடிவு.
போடியா?
பின்னாடி பின்னாடி எடுக்கிறேன்.
சாதனைகளை எல்லாம் முறியடிச்சுட்டா இனிமே நம்ம ஆட்சி ரெட்டால ஆட்சி. அண்ணா அண்ணா அண்ணா.
சரி சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். ஆட்சி மாற்றத்தை
அப்ப அந்த இந்த ஐயா அது வந்து அம்மாவுடைய ஆட்சி காலத்துல இப்ப திமுக ஆட்சி கடந்து கெட்டு போச்சு. பாத்துக்க, வாழைப்பழத்தையும் சாப்பிடு.
ரெண்டு விரல காட்டுதான்.
அவ்வளவுதான். ஏடா,
சார், ஒரு சொல்லுங்க சார், சொல்லுங்க.
அம்மா உள்ள குட்டியெல்லாம் வந்து நல்லா படிக்க வைக்கணும்னா ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடணும். கொடுத்தது அம்மா, தாலிக்கு தங்கம் கொடுத்தது.
அண்ணே தெரியுதா? அங்கிட்டு வாங்க, முன்னாடி வாங்க. மதியண்ணே கொஞ்சம் மறைக்கிறீங்க.
சின்ன ரெட்டலை புரட்சி தலைவி அம்மாவினுடைய வெற்றி சின்னம், புரட்சி தலைவருடைய சின்ன ரெட்டலை. அம்மாவினுடைய ஆட்சி வரணும், ரெட்டலை மலரணும். புரட்சி தலைவி அம்மா வந்து பார்த்து பார்த்து மக்கள் வாழணும், எடப்பாடியார் ஆளணும்.
எங்க சிதம்பரம் அண்ணே? அண்ணே சிதம்பரண்ணே, இந்த தங்கச்சிகளோட எடுத்துக்கோங்க.
Hello sir. Hello
வாங்க வாங்க.
அண்ணா இங்கே பாருங்க.
ஒன்றியத்துக்கு எங்களுடைய மனமார்ந்த
கையா இருக்குங்க.
அண்ணே, ஒரு நிமிஷம், அண்ணே, ஒரு நிமிஷம். அண்ணா இங்கே பாருங்க. அண்ணே அண்ணே வேலண்ணே பார்க்குறேன்
இங்கிட்டு வாங்க. தாந்திய போன விடுங்க.
பார்க்க சார் கொஞ்சம். Okay sir, okay okay. என்ன ரெண்டு
தம்பி எடுத்துக்கங்கப்பா.
கொஞ்சம் ரைட்டாக சார், ஒரு நிமிஷம். ஓகே ஐயா, ஒரு நிமிஷம் ஐயா. ஐயா தவறான வேலை.
நான் நிக்கிறேன், நான் நிக்கிறேன்.
அண்ணா எடுத்துட்டேன்.
ஒரு குரூப் போட்டு அப்படியே எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் கலக்க.
அண்ணே பஸ் வரது கொஞ்சம் ஏறி வந்துருங்க. அண்ணே இங்கே பாருங்க எல்லாரும். எடுத்துட்டியா போட்டோம். ஐயா பிடிங்க, அதை கொஞ்சம் பிடிச்சிங்க, பிடிச்சிங்க. ஆ
சொல்லிருங்க.
எடப்பாடியார் முதலமைச்சர் ஆகணும்.
அதனால திருப்பி அம்மாவோட அரசு வரணும். அண்ணா திராவிட முன்னேற்ற ஆல் பாஸ் போட்டது எடப்பாடியார்.
நம்ம கவர்மெண்ட் வரணும்.
வாழ்க. வாழ்க.